இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜின் வச்சுருக்குறேங்க. கிணறு வந்து ஃபுல்லாக நம்பிருச்சுங்க. அதனால் பம்பு பார்த்தீங்கன்னா தண்ணியோட முழுகிருச்சுங்க. இப்போ இன்ஜின் விட்டோம் அப்படின்னா இது வழியாக பெல்ட் சுற்றும். இங்கே பாருங்களேன், பம்பே முழுகிருச்சு. இது எப்படி எடுத்து விடணும்னு பார்க்குறாங்க பாருங்கள். இது ஆயில் இன்ஜினுங்க. இப்போ நம்ம ஆயில் இன்ஜின் விட்டோம்னா பம்பு அது வழியாக தான் தண்ணி பம்பாகி மேலே வருங்க. இது வழியாக பம்பு வழியாக மேலே பைப்பு வரும். ஆனால் தண்ணி குறைச்சி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா தண்ணி வற்றாது. நம்ம இப்படியே விட்டு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜின் வச்சுருக்குறேங்க. கிணறு வந்து மழை 2 நாளாக மழை செம்ம மழை பெஞ்சு போச்சுங்க. கிணறு ரொம்ப ஃபுல்லாக நம்பி போச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் இன்ஜினுங்க. ஆயில் இன்ஜின் கீழே பம்பு வைப்போம் இல்லைங்களா, பம்பு வந்து முழுகி போச்சுங்க. முழுகி போனதுனால இப்போ தண்ணி குறைச்சாகணும். குறைச்சாகணும்னா கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நல்லா லோடு கொடுக்குது தண்ணி. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. இது குறையிற வரைக்கும் இப்படி தான் ஓட்டி ஆகணுங்க. நம்பி வேறு போச்சு. ஆனால் நம்ம தண்ணி குறைக்க முடியாது. காடு மேலே காடு காயுது, கிணறு நம்பி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. அப்படியே மிஷின் விட்ருக்குறேன். இந்த தண்ணியை பெல்ட்டிலிருந்து அப்படியே அடிக்குது பாருங்களேன் இன்ஜினில். இது ஒரு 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 மணி நேரம் ஓடுனா தான், ஸ்லோ ஸ்பீடில் வச்சு இப்படியே ஓட்டணும்னா தான் தண்ணி குறையுங்க. குறைஞ்சதுக்கப்புறம் தான் நார்மல் ஸ்பீட் பண்ண முடியும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் ஓட்டி ஆகணும், வேறு வழியே இல்லை. இது பாருங்க, ஏதோ கடலில் அடிக்கிற மாதிரி இருக்குது. பெல்ட்டு ஜாயினில் போய் இதை அடிக்குது பாருங்க. பம்பே முழுகி போச்சு, பாதி தண்ணி ஆகி போச்சு. ஒரு மணி நேரம் ஓடினா தான் நமக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினே ஓட முடியும். அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது பாருங்கள், இன்ஜினே அரை இன்ஜின் நனைஞ்சு வச்சு பாருங்க. இதுக்கு வழியும் இல்லை, வேறு வழி என்ன, இன்ஜினே நனையுது. மழை வந்தால் கூட போத்தி வைப்போம். இன்றைக்கி தண்ணி குறைக்கிறதுக்காக அப்படியே விட வேண்டியதாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக நனையுது பாருங்களேன். ஆனால் இது இந்த மாதிரி விடும்போது பெல்ட்டி கம்மானு கரெக்டாக பார்த்துக்கோணுங்க. இல்லைன்னா பெல்ட் அந்த போய் கிணத்துல விழுந்துருங்க. ஏன்னா பெல்ட்டு பாருங்கள், பெல்ட்டு தண்ணி ஒட்டுக்கா வருது. ஏதோ அலை அடிக்கிற மாதிரி அடிக்குது பாருங்களேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஓட்டணும்னா தான் நமக்கு தண்ணி குறையுங்க. இல்லைன்னா வேறு வழியே இல்லை. இது வழியே தண்ணி வந்து இதில் வருங்க. மிஷினை கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடில் வச்சுக்கோணுங்க. ரொம்ப அதிக ஸ்பீடில் வச்சோம்னா இன்னும் தண்ணி ஃபுல்லாக அடிக்குங்க. அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடில் வச்சுக்கிட்டு தான் ஓட்டி ஆகணும். கிணறு பாருங்கள், ஃபுல்லாக கிணறு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இந்த மட்டத்தை குறையணும். அதே மாதிரி இன்ஜின் ஸ்பீடு குறைஞ்ச வச்சனால தண்ணி கம்மியாக தான் வருது பாருங்களேன். காடு சீக்கிரம் பாயாது, இருந்தாலும் கம்மியாக வருது. இந்த ஸ்பீடு வச்சோம்னாலும் நமக்கு வந்து இன்ஜின் ரொம்ப நனைஞ்சு போயிருங்க. அதனால் ஸ்பீடு கம்மியாக வச்சுக்கிறேன். ஏன்னா பெல்ட்டு கூட வந்து போயிடும். அதனால் கம்மியாக வச்சு ஸ்லோ ஸ்பீடில் ஓட்டிகிட்டு இருக்கிறேனுங்க. ஆனாலும் கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் ஓட்டுறேங்க. ஏன்னா இவ்வளோ தண்ணி போய்கிட்டே இருக்குது பாருங்க. முக்கியமாக பெல்ட் அந்தாலும் வந்து போயிடும். வந்து கிணத்துல விழுந்துன்னா சோழி சுத்தமாகி போயிடும். அப்புறம் அது தனியாக போராடணுங்க.
ஆனால் வேறு வழியே இல்லைங்க. நம்பி போச்சுன்னா இப்படி தான் ஓட்டி ஆகணுங்க. தண்ணி அடிக்குது பாருங்க.